Hello buddies, welcome to TOPPERS TNPSC. இந்த வீடியோவில் நம்ம வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாலனையும் பெயர், தொழில் பெயரை உருவாக்குதல் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். வேர்ச்சொல் பல வடிவமாக இருக்குது. அது என்னென்ன பார்த்தோம்னா, தொழில் பெயர். வேர்ச்சொல்லோடு தல் விகுதி சேர்ந்தால் அது தொழில் பெயர். இது மட்டும் கிடையாது, அல், தல், அம், ஐ, கை ஆகிய விகுதிகள் சேர்ந்தாலும் இது தொழில் பெயர் தான். இங்கே அல், வை, உ, கை தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. வேர் சொல் அப்படின்னா நேற்று பார்த்துருப்போம். அதாவது ஏவல் வினையாகவும் கட்டளை வினையாகவும் வருவது தான் வேர் சொல் அப்படின்ட்டு. அடுத்ததா அந்த தொழில் பெயர்லேயே எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. வாள் அப்படிங்கிறது வேர் சொல் ப்ளஸ் தல் வந்துச்சுன்னா அது வாழ்தல். கூறு அப்படிங்கிறது வேர் சொல், அல் வந்துச்சுன்னா அது கூறல். வாள் ப்ளஸ் ஊ வந்துச்சுன்னா அது வாழ்வு. கல் ப்ளஸ் தல் வந்துச்சுன்னா அது கற்றல். கல் ப்ளஸ் தல் கற்றல், ஞாபகம் வச்சுங்க. அடுத்து வினைமுற்றுனா என்னன்னு பார்க்கலாம். வினைமுற்று வினை முற்று பெற்றதை உணர்த்தும். அதாவது இதனை அடுத்து முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இது தெரிநிலை வினை, குறிப்பு வினை என இருவகைப்படும். வினைமுற்று வந்து காலம் காட்டும், ஞாபகம் வச்சுங்க. இப்பெல்லாம் எடுத்துக்காட்டு கேட்கறதில்ல, அதாவது இந்த வாழ்வு இதை தொழில் பெயர் என்ன அப்படின்னு கேட்கறதில்ல. இப்போ இதிலிருந்து வினைமுற்று அப்படின்னு கொடுத்து 4 சென்டென்ஸ் கொடுத்துட்றாங்க. இதில் எது தவறானது அப்படின்னு கேட்கறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஏன்னா இப்போ கொஞ்சம் ட்ரெண்டு வந்து மாறிட்டு இருக்கு. இது காலம் காட்டும், ஞாபகம் வச்சுங்க. அடுத்ததா இன்னு, இல்லு, இர்ரு, து, ந, ஏன், ஓம், ஆய், ஈர், ஈர்கள் இவற்றில் ஒன்றால் முடியும். வினைமுற்று வந்து இன்னு, இல்லு, இர்ரு, து, ந, ஏன், ஓம், ஆய், ஈர், ஈர்கள் இவற்றில் ஒன்றால் முடியும். இதனை பகுதி கூட்டல் இடைநிலை கூட்டல் விகுதி என பிரிக்க முடியும். 3 பகுதியாக பிரிக்கலாம். பெயர் கொண்டு முடியும், பெயர் கொண்டு முடியும். நடந்தான், இதில் ஆண்பால் வினைமுற்று வருது, நடந்தான். நடந்தாள் அப்படிங்கிறதுல பெண்பால் வினைமுற்று வந்து வருது. இதில் தெரிநிலை வினைமுற்று அப்படிங்கிற அதனுடைய வகைகளில் ஒன்று பார்க்கலாம். செய்பவன், கருவி, காலம், செயல், செய்யப்படு பொருள் ஆகிய ஆறையும் வெளிப்படையாக உணர்த்தும் வினைச்சொல் தெரிநிலை வினைமுற்றாகும். இன்னொரு தடவை பாருங்க. செய்பவன், கருவி, நிலம், காலம், செயல், செய்யப்படு பொருள் ஆகிய ஆறையும் வெளிப்படையாக உணர்த்தும் வினைச்சொல் தெரிநிலை வினைமுற்று. எடுத்துக்காட்டா பாருங்க, வனைந்தான். வனைந்தான் அப்படிங்கிறது செய்பவன் யாரு? இங்க குயவன். அதாவது ஒருத்தன் பானை வனைந்தான் அப்படின்னு இருந்ததுன்னா செய்பவன் அப்படிங்கிறதுல அது குனைவன் வந்துடும். கருவி யாருன்னா சக்கரம், அந்த சக்கரம் பார்த்துருப்பீங்களே, அது தண்ட சக்கரம் அப்படிம்பாங்க. நிலம், நிலம் வந்து குயவன் வீடு. செயல் வந்து வனைதல். காலம் வந்து இறந்த காலம், ஏன்னா வனைந்தான் முடிந்துருது. அடுத்து செய்யப்படு பொருள் அது மண்குடம், மண்குடம் பானை அப்படிம்பாங்க. அடுத்தது இவ்வாறு ஆறு பொருட்களையும் வனைந்தான் என்கிற சொல் தெரிவித்து வருவதால் அது தெரிநிலை வினை முற்று, வினை முற்று பெற்றிருக்கு. வினை முற்றுனா இது கடந்த காலத்தை காட்டும், இதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து குறிப்பு வினைமுற்று. பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் எனும் ஆறு வகை பெயர்களின் அடியாக தோன்றி செய்பவன், கருவி, நிலம், காலம், செய்யப்படு பொருள் எனும் ஆறு நூல் செய்பவனை மட்டும் வெளிப்படையாக உணர்த்தி, இதுதான் ரொம்ப முக்கியம். அங்க தெரிநிலை வினைமுற்றுல செய்பவன், நிலம், காலம், செயல், செய்யப்படு பொருள் ஆகிய அனைத்தையும் காட்டும். ஆனால் அனைத்தையும் வெளிப்படையாகவே காட்டும். ஆனால் செய்பவனை மட்டும் வெளிப்படையாக உணர்த்தி மற்றவற்றை குறிப்பால் உணர்த்துவதுதான் இந்த குறிப்பு வினைமுற்று. எடுத்துக்காட்டு கொடுத்துருவாங்க பாருங்க. அவன் நல்லவன், அவன் நல்லன், அவன் நல்லன். இதில் செய்பவன்கிறது யாரு? அவன். இதில் ஆறு வகை பெயர்களின் அடியாக தோன்றி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பொருள், பொருள் அவன், இடம் வந்து சினை, குணம், குணம் வந்து அவன் நல்லவன், நல்லவன்கிறது குணம். இதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்ததா ஏவல் வினைமுற்று. முன்னிலை இடத்தில் கட்டளை பொருளை உணர்த்தி வரும் வினைமுற்று ஏவல் வினைமுற்று எனப்படும். இன்னொரு தடவை பாருங்க. முன்னிலை இடத்தில் கட்டளை பொருளை உணர்த்தி வரும் வினைமுற்று ஏவல் வினைமுற்று எனப்படும். ஏவல், இந்த ஏவல் வினைமுற்று வந்து ஏவல் ஒருமை வினைமுற்று, ஏவல் பன்மை வினைமுற்று என இருவகைப்படும். ஏவல் ஒருமை வினைமுற்று ஆ, ஆய், ஆய், ஈ என்னும் விகுதிகளை பெற்று வரும். இதுவே ஏவல் பன்மை வினைமுற்று மின், உம், கல் எனும் விகுதிகளை பெற்று வரும். எடுத்துக்காட்டு சொல்லப்போனால் நீ காண்பாய், ஆய்னு வந்திருக்கா, அப்போ இது ஏவல் ஒருமை வினைமுற்று. நீவீர் உண்மின், மின்னு வந்திருக்கா, அது ஏவல் பன்மை வினைமுற்று. அடுத்ததா வேங்கோல் வினைமுற்றை பார்க்க போகிறோம். கா, இய, இயர் என்னும் விகுதிகளை பெற்று இருதிணை, உயர்திணை, அக்ரிணை ஞாபகம் வச்சுங்க. ஐம்பால், மூவிடம் பொதுவாக வரும் வினைமுற்று வியங்கோல் வினைமுற்று ஆகும். எடுத்துக்காட்டு சொல்லப்போனால் வாழ்த்துதல், வைதல், வேண்டிக் கொள்ளுதல், ஏவுதல் முதலிய பொருட்களில் வியங்கோல் வினைமுற்று வரும். எதிர்காலம் காட்டும், எதிர்காலம் காட்டும். இன்னொன்று பார்த்துருப்போம், அது என்ன காலம் காட்டும் அப்படின்னு, இது எதிர்காலம் காட்டும். தல், அல், இயர், வேண்டும், தகும், இடும் சரி, தகும், படும், ஈ என்பனவும் வேங்கோல் விகுதிகளாக வரும். எடுத்துக்காட்டு சொல்லப்போனால் நாம் வாழ்க, நீவீர் வாலிய, ஈய வருதா? இது ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது எச்சம்னா என்ன பார்க்க போகிறோம்? முற்று பெறாத வினைச்சொல் எச்சம் திணை பால் காட்டும் விகுதிகளை கொண்டிருக்காது. முற்று பெறாத வினைச்சொல் எச்சம் திணை பால் காட்டும் விகுதிகளை கொண்டிருக்காது. இது தொழிலையும் காலத்தையும் உணர்த்தும். இது பெயரெச்சம் வினையெச்சம் என இருவகைப்படும். எச்சம் வந்து பெயரெச்சம் வினையெச்சம் என இருவகைப்படும். பெயரெச்சம் அப்படின்னு என்ன பார்க்கலாம். திணை பால் காட்டும் விகுதி குறைந்து எச்சமாக நின்று செய்பவன், கருவி, நிலம், செயல், காலம், செய்யப்படு பொருள் எனும் ஆறனுள் ஒன்றை குறிக்கும் பெயரை கொண்டு முடியும் வினைச்சொல் பெயரெச்சம் எனப்படும். இது கால வகையால் இறந்த, நிகழ், எதிர்கால பெயரெச்சம் என்று மூன்று வகைப்படும். எடுத்துக்காட்டு படித்த பையன், படிக்கின்ற பையன், படிக்கும் பையன். இதில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னாவே இது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு தெரியும். அடுத்து வினையெச்சம் தொழிலையும் காலத்தையும் உணர்த்தி. இதை இரண்டுக்கு டிஃபரன்ஸ் பாருங்க. பால் காட்டும் விகுதி குறைந்து திணை பால் காட்டும் விகுதி குறைந்து நின்று குறைந்து எச்சமாக நின்று செய்பவன், கருவி, காலம், நிலம், செயல், செய்யப்படும் பொருள் என்னும் ஆறு நூல் ஒன்றை குறிக்கும் பெயரை கொண்டு முடியும் வினைச்சொல் பெயரெச்சம் எனப்படும். அடுத்து வினையெச்சம் தொழிலையும் காலத்தையும் உணர்த்தி திணை பால் காட்டும் விகுதி குறைந்து வினையை கொண்டு முடியும் எச்ச வினை வினையெச்சம் எனப்படும். இது கால வகையால் மூன்று வகைப்படும். இறந்த கால வினையெச்சம் கண்டு சென்றான் என்பது. நிகழ்கால வினையெச்சத்தில் நடந்து செல்லல். எதிர்கால வினையெச்சத்தில் வந்தால் மகிழ்வான் என்று மாறும். வினையெச்சத்தை தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம் என இரு வகையாக பிரிக்கலாம். எடுத்துக்காட்டு சொல்லப்போனால் கண்டு சென்றான், மெல்ல நடந்தான். இதில் கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. கண்டு சென்றான், மெல்ல நடந்தான். அடுத்தது வினையாளனையும் பெயர். ஒரு வினைமுற்று வினையை குறிக்காமல் வினையை செய்த கருத்தாவை குறிக்குமானால் அது வினையாளனையும் பெயர் எனப்படும். வினையாளனின் பெயர் காலம் காட்டும் தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய மூன்று இடங்களிலும் வரும். எடுத்துக்காட்டு சொல்லப்போனால் அகழ்வார், பொறுத்தார், பற்றுவான், உடையான், வந்தவர் அப்படிங்கிறது. இப்போ பாருங்க, வேர்ச்சொல், வினைமுற்று, பெயரெச்சம், வினையெச்சம், வினையாளனின் பெயர், தொழில் பெயர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்ன வரைக்கும் பார்த்ததை கவனமாக பார்த்துருந்தீங்கன்னா அடுத்து சொல்ல போகிற நான்கே நான்கு தான் சொல்ல போகிறேன். மற்றதெல்லாம் ஈஸி தான். அந்த நான்கை மட்டும் பார்த்துங்க. வேர்ச்சொல் வந்து கொடு, கொடுங்கிறது வேர்ச்சொல்னா என்ன? கட்டளையாக வரும் அப்படின்னு பார்த்துருப்போம். வினை முற்றுனா அது முற்று பெற்றிருக்கும். கொடுத்தான், கொடுத்தான் அப்படிங்கிறது முற்று பெற்றிருக்கா. அடுத்து பெயரெச்சம் அப்படின்னா கடைசியில் ஆ அப்படின்னு முடிஞ்சிருக்கணும். பெயரெச்சம்னா ஆன்னு முடிஞ்சிருக்கணும். அப்போ கொடுத்த ஞாபகம் வச்சுங்க. தா ஆன்னு முடிஞ்சிருக்கா? அடுத்து வினையச்சத்தில் ஊன்னு முடிஞ்சிருக்கணும். கொடுத்து கொடுத்து முடிஞ்சிருக்கா? ஊ. ஒரே ஆன்சருங்க. அடுத்தது வினையாளினியின் பெயர் பார்த்தோம்னா கொடுத்தவன், அவன், அவர் முடிஞ்சா அது வரும். அடுத்தது தொழில் பெயரில் அல் தல் அம்மை கை, இதில் கொடுத்தல் அப்படிங்கிறது அல் முடிஞ்சிருக்கு. அடுத்ததா நாடி அப்படிங்கிறத பாருங்க. வினைமுற்று என்ன வரும்? முற்று பெற்றிருக்கு. அப்போ நாடினான்னு வரணும். இல்லை இல்லை, இது நடித்தான், நடித்தான் அப்படிங்கிறது நடித்தான் வரணும். நடி அப்படின்னு இருக்கு. அடுத்தது பெயரச்சம், பெயரச்சத்தில் பாருங்க ஆன்னு முடியணும். அப்போ நடித்தன்னு வரணும். அடுத்து வினையச்சத்தில் நடித்து அப்படின்னு வரணும். வினையாளினின் பெயரில் நடித்தவன், நடித்தவர் அப்படின்னு வரணும். இங்கே நடித்தவன் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது தொழில் பெயரில் நடித்தல். இதேமாரி தான் அனைத்துக்குமே யூஸ் பண்ணி பாருங்கள். பெயரச்சத்தில் கடைசியில் ஆன்னு முடியணும், வினையச்சத்தில் ஊன்னு முடியணும், அவன் அவர்னு முடியணும் வினையாளினின் பெயரில். தொழில் பெயரில் அல்தல் அம்மை கை அப்படின்னு முடியணும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க, மற்றதெல்லாம் ஈஸியாக தான் இருக்கும். இதை மட்டும் ஓரலாக வீடியோவை பாஸ் பண்ணி படித்து வச்சுக்கோங்க. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.